ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இந்தியா வளர்ச்சி இயக்கம் சார்பில் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய வளர்ச்சி இயக்க மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் வரலட்சுமி தலைமை தாங்கினார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நரசிம்மன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் காவல் ஆய்வாளர் மங்கையர்க்கரசி கலந்து கொண்டு பரத் சூர்யா, செல்வகணபதி, லத்திகா, பிரியா உள்ளிட்ட கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கினார்கள். நன்கு படித்து அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்தியா வளர்ச்சி இயக்கம் நிர்வாகிகள் மற்றும் பெற்றோர்கள் உடனிருந்தனர்.